சாலை விபத்துகளை தவிர்ப்பது சாலை விதிகளை நாம் கடைபிடிப்போமே ஆனால்
விதிகளை கடைபிடித்தால்
சாலை விபத்துகளை நாம் கண்டிப்பாக தடுக்கலாம்.
தடுக்கலாம்.
நம்ம கையில தான் இருக்கு, எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு.
சாலை விதிமுறைகளை மதிக்கணும்.
இல்லைங்க, ஏன்னு கேட்டு வச்சுக்க, முன்னாடியே தேட்டர் வச்சுக்கிறாரு, தலையில ஹெல்மெட் இல்ல, காதுல பின்னாடி என்ன வருதுன்னு கேட்காது.
ஆமா ஆமா, ஹெல்மெட் இல்ல.
இத்தனை தப்பையும் ஒரே மனிதன் செஞ்சா உங்களால மட்டும் பிரச்சனை இல்லைங்க, உங்களை நம்பி.
என்ன பண்றது? சரி சரி சரி, விடு விடு விடு.
ஆச்சா, இங்க செல்லு, இங்க செல்லு, காதுல ஹெட்போனு, தலையில ஹெல்மெட் இல்ல.
இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க.
ஆனா இவரை நம்பி பல குடும்பம் இருக்கு, அவங்க புள்ள குட்டிங்க இவரை நம்பி இருக்கு.
ஆமா ஆமா,
ஐயா ஹெல்மெட் போடுங்க ஐயா, ஹெல்மெட் போடுங்க.
ஹெல்மெட் போடுங்க, கண்டாயம் ஹெல்மெட் போடுங்க போடுங்க.
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்க பெற்றவங்க ஐயா என் புள்ள நல்லா படிக்குது, படிச்சு ஆளாகி எங்களை காப்பாத்தும், எங்களுக்கு பெரிய லெவல்ல எங்களை காப்பாத்தும்னு நினைச்சு அனுப்பி விடுவாங்க. இவன் என்ன பண்றான், பஸ் காலியா இருந்தா கூட படிக்கட்டுல தான் தொங்குறான். ஐயா, சென்ற வருடம், நான் அதை சொல்வதற்கில்லை, இருந்தாலும் சொல்லுகின்றேன், சென்ற வருடம் இதே நமது ஒரு தனியார் கல்லூரியிலிருந்து ஒரு மாணவன் இதே சாலையில ஃபுட்போர்டில் தொங்கி சென்று வழுக்கி விழுந்து அந்த வீட்டிலே தன் ஒரே மகனை இழந்த தந்தை அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு, என் பிள்ளைக்கு ஏற்பட்டது மாதிரி யாருக்கும் ஏற்படக்கூடாது, ஃப்ரீயா போகணுன்றதுக்காக அந்த சீட்டு முன்னாடி குழந்தைங்களை உட்கார வைக்கிறீங்க.
வழிக்கு விழுந்து தந்தை ஏற்படக்கூடாது.
காலத்துக்குள்ள ஒயிட் ஷர்ட் அம்மா, ஒயிட் சுடிதார், காலை உள்ளது
தயவு செய்து
அடி அத்தாடி மாடிட்டு போய் நேரா கொண்டு போய் லாரியிலேயோ பஸ்லயோ விட்டுருவாங்க. பயணம் செய்ய மாட்டோம்,
படியில பயணம், நொடியில மரணம்.
நொடியில மரணம், படியில பயணம், சிட்டு பெட்டு போடுவோம்.
போடுவோம் போடுவோம், போடுவோம்.